கும்பகோணத்தை மாவட்டத்தை மாவட்டமா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களுடைய இருபத்தைந்து ஆண்டு கால போராட்டம். ஏன் மாநகராட்சியாக அறிவிச்சிருக்கிறாங்க? மாநகராட்சியாக அறிவிச்சா மக்கள் சொத்து வரி அதிகமாக கொடுக்கணும், தண்ணி வரி அதிகமாக கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, மத்திய அரசாங்கம் போட்டிருக்க சட்டப்படி ஒவ்வொரு ஆண்டும் இந்த வரி வந்து ஆறு விழுக்காடு உயரும். மக்கள் நாம் அரசாங்கத்துக்கு காசு கொடுக்கணும். ஆனா மாவட்டமா மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கும்பகோணம் மாவட்டத்துக்கு என்று ஒரு ஆட்சியர் கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், ஆட்சியர் அலுவலகத்தை செய்யணும், அப்புறம் சப் கலெக்டரை போடணும், பாபநாசத்திற்கு ஒரு சப் கலெக்டரை போடணும். மாநகராட்சினா மக்கள் அரசாங்கத்துக்கு காசு கொடுக்கணும். கும்பகோணம் மாவட்டமாக மாறியது என்றால், மாறிவிட்டது என்றால் அரசாங்கம் மக்களுக்கு சேவை செய்யணும். அரசாங்கத்துக்கு மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு காசு இல்லை. நான் நாட்டிலே நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கிறேன். எதுல நம்பர் ஒன் முதலமைச்சரு? மக்களை ஏமாத்தி காசு வாங்குறதுல நம்பர் ஒன் முதலமைச்சரு. உங்கள் மகன் வழக்குரைஞர் மோ ஆனந்தாக சட்டமன்றத்துக்குள்ள நுழையும் போது கும்பகோணம் கட்டாயமாக மாவட்டமாக தகுதி உயர்வு பெறும்.